இதோ இந்த ஒரு இடத்துல என்ன செடி வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா? அரச மரம். இந்த மாதிரி இங்கே ஒரு ஆலமரம் எவ்வளவு அழகாக துளிர் விட்டு வந்துட்டுருக்குன்றதை பாருங்கள். முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு தான் போவான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இங்கே நட்ட ஒரு முருங்கையை நட்டு வச்சுருக்கேன். நான் வெறுங்கையோடு நடந்தாலும் பரவாயில்ல, கடைசி வரைக்கும் குச்சி ஊனாமல் நடக்கணும். ஹாய் ஹலோ வணக்கம். இப்போ சரியாக மணி பத்தரை ஆகிட்டுருக்கு. வெள்ளிக்கிழ வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இரவு நான் வந்து எங்கள் ஊரில் இருக்க ஒரு சின்ன சின்டாக்ஸ் டேங்க் இருக்குது, ஒரு ஆயிரம் லிட்ரு பிடிக்கிறது. அதோட மோட்ரு இப்போ தான் பம்ப் ஆன் பண்ணிவிட்டு தண்ணி அதில் சுத்தமாக இல்லாத காரணத்தினால அதை ஃபில் பண்ணிவிட்டு ரெண்டு குடத்துல தண்ணியை பிடிச்சி நான் இப்போ ஊற்ற போகிறேன். எதுக்கு ஊற்ற போகிறேன் அப்படின்றத பார்ப்போம் வாங்க. இது எங்கள் அம்மா வச்ச முருங்கை மரம். சாயிற ஸ்டேஜில் இருக்குது. ஆடி மாத காற்றுக்கு சாஞ்சிருச்சு, இன்னும் கொஞ்ச நாளில் கீழே விழுந்துடும். இது பக்கத்தில் இருக்கிறது நான் வச்ச ஒரு மருதாணி செடி. இது கொஞ்சம் வளர்ந்துருக்கு. அதுக்கு பின்புறமாக தான் இந்த தண்ணி தொட்டி இருக்குது. இந்த தண்ணி தொட்டியில் இந்த பக்கம் பைப்பு உடஞ்சி தண்ணி ஊற்றிட்டுருக்கு. ஏன்னா இவ்வளோ நேரம் காலியாக இருந்துச்சு. இந்த ஒரு பக்கம் மட்டும் தான் பைப்பு இருக்குது. இதை வந்து அடிக்கடி பசங்க அண்ட் முதியோர்கள் வந்து திறந்து திறக்கறனால அடிக்கடி உடஞ்சி போயிடும். அதனாலவே தண்ணி சீக்கிரமாக ட்ரை ஆகிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை அடைக்கிறதுக்காகவே ஒரு குச்சி ஒன்று இருக்கும். அதை தான் இப்போ நான் தேடிக்கிட்டு இருக்கேன். எங்கே இந்த குச்சியவே காணுமே. இதோ மேலே இருக்குது. இப்போ தண்ணியை பிடிச்சிட்டு இதை வச்சு தான் நம்ம இந்த பைப்பை இப்போ அடைக்க போகிறோம். தண்ணியை பிடிச்சிட்டு தூக்கிட்டு போய் எங்கே ஊற்றுறோன்றதை பார்க்கலாம். ஓகே, இப்போ ரெண்டு குடமும் ரொம்பிடுச்சு. இதை நம்ம ரெண்டு கையிலையும் பிடிச்சி கொண்டு போய் தான் நம்ம செடிக்கு ஊற்றணும். அதுக்கிடையில் ஃபோனை இடுப்பில் சொருவிடுவோம். இப்போ இந்த ரெண்டு குடம் தண்ணியையும் கொண்டு வந்து இங்கே நட்ட ஒரு அரசம் அரச மரம் இலை, ஒரு கம்புன்னு சொல்லுவாங்க, பூவரச கம்பை இங்கே கொஞ்சம் ஊனியிருக்கேன். இதுக்கும் அப்படியே பக்கத்தில் இருக்க இங்கே ஒரு அரசங்கம்பு ஒன்று நட்டு வச்சுருக்கேன். இது ரெண்டுக்கும் ரெண்டு குடத்தையும் ஊற்றியாச்சு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் எங்கள் மாடு கொஞ்சம் உச்சா போயிட்டுருக்கு. இப்போ அந்த ரெண்டு குடம் தண்ணியை ஊற்றிட்டு திரும்ப அடுத்த ரெண்டு குடம் தண்ணி பிடிக்க நான் அந்த பைப்புக்கு வந்துட்டுருக்கேன். இப்போ நமக்கு போதுமான தண்ணி நிறைஞ்சிருக்கும். நம்ம போய் மோட்ரு ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, இப்போ நம்ம அதே மாதிரி திறந்து விட்டு திரும்ப ஒரு ரெண்டு குடத்தை ஃபில் பண்ணிக்கலாம்.
ஓகே, ஃபில் ஆகிடுச்சு. அடுத்த ஒரு குடத்தை பிடிச்சிக்கலாம். ஓகே, அடுத்த குடமும் நமக்கு ஃபில் ஆகிடுச்சு. ஓகே, இப்போ நம்ம நல்லா அடைச்சிக்கலாம். இப்போ நம்ம போன இந்த வீடியோ அப்பாவை பற்றின ஒரு புரிதலுக்கான இந்த வீடியோ. இதே இரவில் இந்த ரெண்டு குடம் தண்ணியை தூக்கிட்டு நான் வந்து இந்த செடிக்கு தண்ணி ஊற்றுறதுக்காக வந்திருந்தேன். ஐ மீன் இந்த செடிங்கிறது நம்ம பசங்க மாதிரி, நம்ம அப்பா நமக்கு தண்ணி ஊற்றுற ஒரு மாதிரி. என்ன தான் நான் போன நேற்று தண்ணி தூக்கிட்டு வரும்போது இது மாதிரி ஒரு கொடூரமான முள் என்னோடய காலில் தாக்கி நான் நாலு நாள் வேலைக்கு போக முடியாமல் இருந்தேன். அதே மாதிரி அப்படி இருந்தாலும் அந்த செடியை நான் விடாமல் இன்றைக்கி என்னோடய கால் சரியானதுக்கப்புறமும் இதை ரெண்டு குடம் தண்ணியை தூக்கிட்டு வந்து இந்த செடிக்கு ஊற்றுறேன் பார்த்தீங்களா? இந்த எண்ணம் தான் அப்பா. நம்ம எவ்வளோ தான் அப்பாவை காயப்படுத்தினாலும், என் வீட்டில் டிவியை தூக்கி போட்டு உடச்சிருந்தாலும் என்னை விட்டு கொடுக்காம எனக்காகவே வாழ்ந்துட்டுருக்கவர் தான் அப்பா. நான் அப்பாவானதுக்கப்புறம் தான் என் அப்பாவை பற்றி புரியுது. எனக்கு என் அப்பா இருக்கார். அவருக்கு இன்னும் நான் நல்லா செய்யணும், நல்லா நினச்சிட்டே இருக்கேன். ஆனால் சண்டை தான் போட்டுட்ருப்பேன் அப்பாவை எப்போ பார்த்தாலும். உங்களுக்கு அப்பா இருந்துச்சுன்னா அப்பாவை சந்தோஷமாக வச்சுக்கோங்க. இல்லாதவங்களுக்கு தான் தெரியும் அதோட வருத்தமும். ஓகே, ரொம்ப பெருமையாக இருக்குது. பாய். இதோ இந்த ஒரு இடத்துல என்ன செடி வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா? அரச மரம். இந்த ஒரு அரச மரம் கடந்து வந்த பாதையை உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது ஒரு காமெடியாக வினோதமாக இருக்கும். இது வந்து இதோட மூணாவது தடவை உயிர் பிழைச்சி வந்திருக்கு. ஃபஸ்ட் இடத்துல வச்சு அது பெரிய சண்டையாகி பிச்சு பிச்சு போட்டு, ரெண்டாவது வளர்ந்து வந்து அதை மாற்றி வைக்க சொல்லி, இப்போ மூணாவது தடவையாக அது அந்த இடத்துலேருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது ஒரு ஐம்பது அடி தள்ளி இது வந்து இந்த இடத்துல இப்போ உயிர் வாழ்ந்துகிட்ருக்கு. இப்போ இதுக்கு வந்து இந்த தண்ணியை இப்போ நான் ஊற்றிட்டேன். இதோட ஸ்டோரி எப்படி, இதோட ஸ்டோரி அப்படின்றத உங்களுக்கு நான் விளக்குறேன். ஓகே, பாய். அடுத்து என்ன பண்ணுவோம்? இப்போ அடுத்து ஒரு இரண்டு குடம் இதை கொண்டு வந்து இந்த இடத்துல ஊற்றிக்கிட்டு இருக்கேன்னா, இங்கே ஒரு பூவரச இலையில பிபி செஞ்சு ஊதினோம் அந்த பாடலுக்கு ஏற்ப இங்கே ஒரு பூவரச கம்பை நட்டு வச்சுருக்கேன். இது எந்த அளவுக்கு துளுத்து வருது அப்படின்றது தெரியல. இருந்தாலும் என்னோடய முயற்சி தொடரும். இப்போ சரியாக மணி பத்து மணி ஆகிட்டுருக்கு. சாரி, பதினோரு மணி ஆகிட்டுருக்கு.
ஓகே, அப்புறம் அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு குடம் கொண்டு வந்து ஊற்றிருக்கேன். இது இந்த இடத்துல என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு ஹஹா ஹாசினி அப்படிங்கிற மாதிரி இங்கே ஒரு ஆலமரம் எவ்வளவு அழகாக துளிர் விட்டு வந்துட்டுருக்குன்றதை பாருங்கள். இதுக்கு கொஞ்சம் ஊற்றிட்டேன். அதுக்கப்புறம் இங்கே பக்கத்துலே முருங்கை நட்டவன் வெறுங்கையோடு தான் போவான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இங்கே நட்ட ஒரு முருங்கையை நட்டு வச்சுருக்கேன். நான் வெறுங்கையோடு நடந்தாலும் பரவாயில்ல, கடைசி வரைக்கும் குச்சி ஊனாமல் நடக்கணும். ஏன்னா நம்மளோட முழங்கால், கால்கை, நரம்புகள் எல்லாமே பலமாக இருக்கணும்னா நம்ம முருங்கைக்கீரை சாப்பிடணும். அதுக்காக நம்ம வீட்டு பக்கத்தில் முருங்கை மரங்கள் நடணும். ஓகே, இப்போ எனக்கு தூக்கம் வரல, அதனால் இந்த ஒரு காணொலியை கண்டென்ட்டை ஒரு யூடியூப் க்ரியேட் பண்ணலாம் அப்படின்றதுக்காக வந்தேன். ஓகேவா, சரியாக பதினோரு மணி. ஓகே, ஒரு குடம் ஊற்றி அது காஞ்சிருச்சு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தவளை தவளை அழகா ஓ தத்தி தத்தி நின்றுட்டுருக்கு. ஓஹோ, என்ன பண்ணுற தவளை, என்ன பண்ணுற? ஏ என்னடி பண்ணுற, நீ என்னடா இங்கே பண்ணுற பதினோரு மணிக்கு அப்படின்னு கேட்டுட்ருக்கு. அந்த தவளை தத்தி போயிடுச்சு. இந்த மரத்தை கொஞ்சம் நனைச்சி விடுவோம். நனைச்சி விட்டால் எவ்வளோ சீக்கிரம் துளுக்குதுன்னு தெரியல. இந்த மரம் வச்சு சரியாக நான்கு நாட்கள் ஆகிருக்கும். ஓகே மக்களே, இதோட ஒரு ரெண்டு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பத்து குடம் தண்ணி தூக்கி ஊற்றிருப்பேன். தண்ணியை தூக்கி முடிச்சாச்சு. இப்போ இந்த புதருக்குள்ளே இந்த ரெண்டு குடங்களை வச்சுட்டு நம்ம போய் படுத்து தூங்கலாம். இதுதான் எங்களோட வைக்கோல் போர். இப்போ சரியாக மணி லெவன் டுவெண்ட்டி த்ரீ. ஓகே மக்களே, குட் நைட், பாய்.